அனைத்து நிலக்கடலை சாகுபடி விவசாயிகள் மற்றும் நிலக்கடலை எள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்குங்க 26/11/2025 அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் நிலக்கடலை பருப்பும் எள்ளும் ஏலம் நடந்ததுங்க. மொத்தம் எவ்வளோ வரத்து வந்துச்சு, என்ன விலைக்கு விற்றுதுன்னு பார்க்கலாமுங்க. முதல்ல நிலக்கடலை பருப்பு பற்றி பார்க்கலாமுங்க. நிலக்கடலை பருப்பு மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா 60 மூட்டைங்க. ஒவ்வொரு மூட்டையும் 80 கிலோங்க. இதில் 80 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா தரத்துக்கும் அதனுடைய காய்ச்சலுக்கும் ஏற்ற மாதிரிங்க. ஒரு கிலோ ஒரு 80 கிலோ பார்த்தீங்கன்னா 5306 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 8825 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னாங்க ஒரு கிலோ 66 ரூபா 32 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 110 ரூபா 31 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த விலை எல்லாமேங்க மண்டியில் போய் நீங்கள் ஏலத்தில் கலந்துக்கிட்டு வாங்கினா மட்டும்தான் வாங்க முடியுங்க. வெளியில் வந்து என்ன விற்குன்னு நமக்கு தெரியாதுங்க. இது மண்டியோட ரேட் மட்டும் தான் நம்ம சொல்கிறோங்க. யாருக்காவது வேணும்னா நீங்கள் காலையில் நேரமே மண்டிக்கு போனீங்கன்னா ஏலத்தில் கலந்துக்கிட்டு ஏலத்தில் நிலக்கடலை பருப்பு வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக எள்ளுடைய விலை பற்றி பார்க்கலாமுங்க. எள்ளு மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா 10 மூட்டைங்க. ஒவ்வொரு மூட்டை 80 கிலோங்க. இதில் எள்ளு பார்த்தீங்கன்னா தரத்துக்கும் காய்ச்சலுக்கும் ஏற்ற மாதிரிங்க. 80 கிலோ கொண்ட மூட்டை 6825 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 9599 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதே கிலோ அளவில் பார்த்தோம்னாங்க ஒரு கிலோ 85 ரூபா 31 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 119 ரூபா 98 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்னால நீங்கள் பயனடைஞ்சிருந்தீங்கன்னா நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா AQSE Group YouTube சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படியே மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.